தமிழ்நாட்டில் எல்லோருமாய் ஒன்றாய் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இன்னைக்கு கிணத்துல போட்ட கல்லாக கிடக்குது. அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் சொந்த புத்தியும் இல்லாத சொல் புத்தியும் இல்லாத, என்ன சொல்லுவோம், யார் பேச்சையும் கேட்காத, எதற்கும் அடிபணியாத, யாரை பற்றியும் கவலைப்படாத கர்நாடக அரசு மேகதாது அணை கட்டுவதற்கு உரிய முதற்கட்ட பணிகளான திட்ட அறிக்கையை தயாரிக்க ஒரு அனுமதியையும் உத்தரவையும் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்குது. அதை இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் கண்டித்திருக்க வேண்டும். ஆனால் யாரும் கண்டிக்கவில்லை. ஏனென்றால் ஆளும் கட்சியிலே காங்கிரஸ் கூட்டணி இருக்கிறது, எதிர் முகாமிலே பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அப்போ திமுக அண்ணா திமுக இரண்டையும் ஒழிப்பதற்கு தமிழக வெற்றி கழகம் தம்பி விஜய் ஒருவர் தான் என்று சரியான நபர். இதைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள். சீமானை பற்றி பேசவே தேவையில்லைங்க, அவர்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க. இதே மாதிரி அவர் வந்து அட் அ டைமில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் ஒரு கண்டன கூட்டம் வச்சாங்கன்னா 100 பேர் தேர்றதே கஷ்டம். அதுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு 5 மடங்குலேருந்து 7 மடங்கு வித்தியாசம். சீமானை நம்ம இனிமேல் ஒரு பொருட்டாவே கருதுவதில்லை. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும், விவசாயிகளும் எல்லாரும், இது வெறும் விவசாயம் மட்டும் இல்லை, குடிநீர் பிரச்சனையை சார்ந்தது, எல்லாரும் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாம் வன்மையாக கண்டிக்க வேண்டும். கர்நாடகத்துக்கு அவங்க மனுஷனே கிடையாதுங்க. சில ஆண்டுகளுக்கு முன்பு எஸ்.எம். கிருஷ்ணன் முதல்வராக இருந்தார், மல்லிகார்ஜுன கார்கே உள்துறை அமைச்சராக இருந்தார். அவர்கள் பண்ணாத கூத்து பண்ணாங்க, தண்ணி விடவே மாட்டேன்னு பயங்கரமாக கச்சை கட்டினாங்க. கடைசியில் உச்ச நீதிமன்றம் வாங்கு வாங்குன்னு வாங்கினது. அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தின் பேச்சுக்கள் உத்தரவுகள் ஓரளவாவது நமக்கு கொஞ்சம் காதுக்கு கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு திருப்தி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அதே உச்ச நீதிமன்றம் மேகதாது அணை கட்டுவதற்கு திட்ட அறிக்கை தயாரிப்பதற்கு அனுமதி உத்தரவும் வழங்கப்பட்டிருப்பதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். நம்முடைய Change Challenge channel வன்மையாக கண்டிக்கிறது. தமிழகத்தில் மிகப்பெரிய புரட்சி ஏற்பட வேண்டும் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக, கர்நாடக அரசுக்கு எதிராக. தம்பி விஜய் அவர்களும் இதை குறித்து பேச வேண்டும் மக்களிடத்தில்.